சரி வந்தது வந்துட்டேன். எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் போடுவேன் லைவு. ரொம்ப நைட்டில் ஓவர் டைம் முழிக்கிறதால ஒரே டயர்டாகவே ஃபீல் பண்ணுறேன். அதனால சரி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருமே அப்படின்னு. நீங்கள் வீட்டில் என்ன சமையல் சிஸ்டர்? பவீன், வீட்டில் என்ன சமையல்? இன்னைக்கு டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? லோகு எப்பா எனக்கு தெலுங்கு தெரியாது விஜய். ஹாய் சச்சி ஆனந்த், சச்சி ஆனந்தா ஹாய். லோகு, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நான் ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அறுக்குறீங்க அக்கான்னுடுவாங்க.
சச்சிதானந்தமா?
உங்கள் கமெண்டை வாசிக்கலையா குட்டி? என்ன போட்டீங்க? இப்போ வாசிச்சுட்டேனே உங்கள் கமெண்டை. சச்சி ஆனந்த் தான் போட்டிருக்காங்க. அப்புறம் சச்சி ஆனந்த் அப்படியா?
சச்சிதானந்தம். சச்சிதானந்தம்.
இங்கே சாதம் வெண்டைக்காய் குழம்புக்கா. டுடே குட்கா. ஓகே தம்பி. சச்சி ஆனந்த் சொல்லுங்கப்பா. டடிமேன் யாரோ எட்டி உதைக்கிறாங்க பின்னாடி. பட்டுவா பிங்கியாம்மா? பட்டுவா தான் இருக்கும்.
பிங்கி பிங்கி.
பத்தியா ரொம்ப அண்ணனுக்கு தில்லு அதிகன்ற மாதிரி ரொம்ப தைரியம். எட்டி எட்டி உதைக்கிறா. காலை பிடிச்சி சூப் வைக்கிற எரி உன்னை. எங்க பிரதர் நம்மளுடைய அது யாரு கமல்ஜியை காணோம். இந்தியன் 4 ஷூட்டிங் போயிட்டுருக்காரா? அவரை காணோம். நம்ம சசி பிரதரை காணோம். முத்துலக்ஷ்மி வாங்க, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? Okay, go out. எங்கே கோ அவுட்? கோ அவுட்னா புரியலையே, எங்கே வெளில போகிறீங்க? தேங்க்யூம்மா லக்ஷ்மி, thank you. டே எப்படி போச்சு உங்களுக்கு? வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன சமையல்? சமையல் சமையல் சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க பாம்பேல என்ன வேலை பார்த்தீங்க சொல்லுங்க.
பாம்பேல ஒன்றுமே பார்க்கலாங்க, பாம்பேவே போகலையே, அப்புறம் எங்கேருந்து பார்க்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன். பட்டு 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 ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு. முடியை பிடிச்சி இழுக்கக்கூடாது, ஹாய் சொல்லு. வர வர தலைமுடியை பிடிச்சி திங்குறாங்க டாடி. அக்கா ரசமும் அவியலும். Okay okay.
எதனா கமெண்ட் வஸ்தாதான் ஏந்திங்க. செல்ல பிராணிகள் சேட்டை அதிகம் போல. ஆமா மக்கி பிரதர், பயங்கரமா அமக்கலம். கொஞ்ச நெஞ்ச அமக்கலம் இல்ல. ஜாலியா இருக்கும் ஆனா. பயங்கரம் விடிய விடிய நைட்டு ஃபுல்லா அமக்கலம் பண்ணுவாங்க. ஆனா என்னோட மாமா தூங்கிட்டாருன்னா அவங்க தூங்குவாங்க. இன்னும் இல்லம்மா முத்துலட்சுமி சிஸ்டர், லேட் ஆகும் நான் சாப்பிட. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கும் நிறைய அனுபவம் இருக்கா? முத்துசாமி வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
லைக்கை போடுங்க சாமி, டபுள் டச் பண்ணுங்க சாமி.
வாண்டு பிள்ளைங்க எல்லாம். ரெண்டு பெரிய குட்டி இருக்கு, ரெண்டு சின்ன குட்டிங்க இருக்கு.
ஃபோன் கொடுத்து.
தோசை அக்கா, தக்காளி ஓகே. தக்காளி சட்னி. டாடிமா, நாளைக்கு நம்ம வீட்டில் தக்காளி தொக்கு வச்சலாமா?
ம்.
முட்டை உடச்சி ஊற்றி போடலாம், சாப்பிடலாமா?
ம். ஓகே.
ம்.
நீ 1 ஹவர் வேசிச்சு.
ம்.
என்ன பண்ணீங்க?
ம்.
தினேஷ் தான்.
ம்.